காலையில் லைவ் வந்தீங்களா? வந்தீங்களே மச்சி. Super makeup, thank you. என்னாச்சு படுத்துட்டீங்க? ஒரே பேக் பெயின். என்ன படுத்துட்டேன் படுத்துட்டேன். எங்கே கிளம்பிட்ட? கிளம்ப வேண்டியதான், அப்படியே எங்கனாலும் கிளம்ப வேண்டியதான். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199. உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்குமா? கிடைக்கும். என்ஜாய் லைவில் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. அப்படியா? Hi Venkatesh, hi. Madurai beauty queen channel live இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் அமைக்க வச்சுக்கோங்க. என்ன? ஓ, எவ்வளவு? அதுக்கெல்லாம் வசதி இல்லைடா உன்ட்ட நான் கேட்குற rate. Bharathi hi, hello, hi master. பூவை இது வரைக்கும் பேசுது. உங்கள் ஃபோன் நம்பர் எனக்கு எப்போ சென்ட் பண்ணுவீங்க? நீங்கள் வந்து என்ஜாய் லைவில் ஜாயின் பண்ணிட்டு வந்தோடனே சென்ட் பண்ணிடுவேன். சாப்பிட்டியா அக்கா? செம்ம அழகாக இருக்கீங்க, thank you. பால் இருக்கா? இல்லைடா, என்கிட்ட இல்லை, உங்கள் அக்காட்ட தான் இருக்கா. கனகராஜ் ஹாய். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199. ரோசா பூ, thank you. உங்களுக்கு எந்த ஊர்? மதுரை. தலை செம்ம க்யூட்டு. வீடியோ எப்போ வரும் குட்டி? இரவுமா. ஹாய் முருகன் அண்ணா. பாய் பாய் கருப்புசாமி. சாப்பிட்டாச்சா? நல்லா சாப்பிட்டாச்சு, வயிறு முட்டை முட்டை தின்னாச்சு. எனக்கும் திருநெல்வேலி தான். சந்தோஷ், புரியல. நான் நதியா பண்ணுறீங்க? என்ன நதியா பண்ணுறீங்களா? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199.
தொங்கிச்சா? ஆமாம். ஏன் உன் தங்கச்சிக்கு நிற்கிதா நட்டமா? ஹாய் விக்னேஷ். வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டு நிறைய சாப்பிட்டேன் அப்படின்றேன். ஹாய் ஆண்டிஸ். அடே. பாளையங்கோட்டைம்மா. வீட்டில் வந்து குழந்தைகள், என் கணவர், மாமியார், மாமனார், மச்சான், அவ்வளோதான் இருக்கும். வேறு யாரும் இல்லை. பாரதி ராஜா ஆண்டி ஆண்டின்னு தானே சொல்லுவாங்க. அப்படியா? வாங்க அங்கிள். ரெட்டியார்பட்டியா? சூப்பர். எனக்கு எதிர்த்தால இருக்கவங்க ரெட்டியார்பட்டி தான். நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டடா. தூக்கம் வருது உங்களுக்கு? ஆமாண்ணே, தூக்கம் தான் வருது. ஐயப்பன் போட்டுருவோம். மெம்பர்ஷிப் லைவ் வாங்க. இரண்டே பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. மெம்பர்ஷிப் இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண பிள்ளைகள் அவசரப்படுறாங்க. ரொம்ப கோபம் இருந்தால் மன்னிக்கவும். அப்புறம் கோபம் வராதா பின்ன? யாருடா ஆன்ட்டின்னு சொல்கிறது அப்படின்னு மாஸ்டர் கேட்குறாரு. சும்மா சொன்னேன்.